நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நஞ்சுண்ட சிவன் ஜோதிடம் மற்றும் aanmigam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தை மாதம், தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை ஒன்னாம் நாள் பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பூச நட்சத்திரம் பதினொன்னு ஐம்பத்தெட்டு மணிக்கு மேஷ லக்னம் கடக ராசி. சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெயர்றார். சூரியனுக்கு ரொம்ப விருப்பமான வடக்கு பயணம் ஆரம்பம். அதாவது சூரியன் இப்போ வரைக்கும் தெற்கு தெற்கு திசையில பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. இனிமேல் தை மாசத்துல இருந்து வடக்கு பயணம் ஆரம்பிப்பார். ரெண்டு புண்ணிய காலங்கள் இருக்குங்க, உத்தராயணம் தட்சிணாயனம். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உத்தராயண புண்ணிய காலம்ங்கிறது பாத்தீங்கன்னா தை மாசத்துல இருந்து ஆறு மாச கணக்கு. அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி. அதே போல தட்சிணாயனம் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. தை மாசத்துல இருந்து தேவர்களுக்கு வந்து பகல் பொழுது. இப்ப தட்சிணாயனம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இரவு பொழுது. இப்போ மார்கழி மாசம் பாருங்க, நாலு டு ஆறு. தேவர்களுக்கு மார்கழி மாசம்தான் நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். ஸோ அதனாலதான் வந்து அந்த மாதத்தை வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பா கொண்டாடுறோம். இப்ப பாத்தீங்கன்னா உத்தராயண காலம். உத்தராயண காலத்துல பாருங்க, அதிகமா பாருங்க முகூர்த்தங்கள் அதிகமா நடக்கும். அதிகமான திருமணங்கள், நல்ல காரியங்கள் அதிகமா செய்வாங்க. நல்ல காரியங்கள் எல்லாமே உத்தராயணத்துலதான் அதிகமா செய்வாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தை மாசம் நிறைய முகூர்த்தங்கள் இருக்கும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி. இதுல சித்திரை மாசம் மாத்திரம்தான் சில பேர் பண்ண மாட்டாங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா எல்லா சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உத்தராயண காலத்துலதான் நடக்கும். பீஷ்மரே பாருங்க, தட்சிணாயத்திலேயே வந்து அவர் அம்பு விட்டு படுக்கையில படுக்க வச்சிட்டாரு. அவர் உத்தராயண காலம் வரட்டும்னு வெயிட் பண்ணார். உத்தராயண காலம் வந்ததுக்கு அப்புறம் தான் தன் உயிர் போகணும்னு வேண்டிக்கிட்டார். சோ அவர் இறந்ததும் பாத்தீங்கன்னா உத்தராயண காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் இறந்திருக்காரு. அதனால இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். சூரியனை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சில நாட்கள் இருக்கு. அதுல முக்கியமான நாள் ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா தைப்பொங்கல். தைப்பொங்கல்னாவே சூரியன் வழிபாடுதான். சூரியனுக்கு பொங்கல் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுறது நம்ம தொண்டு தொட்டு நடக்கிற நிகழ்ச்சி. அதுவும் இது தமிழர்களோட தமிழர் திருநாள்.
இந்த நாள்ல வந்து சூரியன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு நாளை வந்து. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து கமெண்ட்லயும் கூட கேட்டாங்க, சூரியனை பலப்படுத்துவது எப்படின்ட்டு. அவங்களுக்கும் சேர்த்தி சொல்றேன், இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள். பொங்கல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து அவ்வளோ முக்கியமான நாள். சூரியன் வந்து அவ்வளோ சந்தோஷமாவும், ஏன்னா அவருக்கு வடக்கு திசை பயணம் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். உத்தராயணம் ஆரம்பிக்குது. நான் ஒரு நாள் சொல்லிட்டேன், இன்னி ரெண்டு நாள் சொல்றேன். ஒண்ணு, தை பொங்கல் அன்னைக்கு சூரியன் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருப்பார். அடுத்த எந்த நாள் தெரியுங்களா? ரத சப்தமி. ரத சப்தமி அன்னைக்கு சூரியன் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருப்பார். அந்த நாளையும் விடக்கூடாது. சூரியனை பலப்படுத்தணும்னு விரும்புறவங்க, சூரியனோட காரகத்துவம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பொங்கல் அன்னைக்கு விட்டுறக்கூடாது ரத சப்தமி. இன்னி ஒரு நாள் இருக்கு. இன்னி வந்து ஒரு நாள் சொல்ல மாட்டேன், இருபது நாள் இருக்கு. இந்த ரெண்டு நாள் பிளஸ் அது இருபது நாள். அது எப்ப தெரியுங்களா? சித்திரை சித்திரை ஒன்னாம் தேதியிலிருந்து சித்திரை இருபதாம் தேதி வரைக்கும் சூரியன் பரம உச்சம். பரம உச்சத்துல இருக்கிறப்போ நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துருவார். சூரியன் வந்து சித்திரை மாசம் முழுவதும் உச்சம் கிடையாது. ஒன்னாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து பரம உச்சம். இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி சம வீடு, அது உச்சம்னு சொல்ல மாட்டோம். அதனால சூரியனோட காரகத்துவம் உயர்ந்த பதவி, கவர்மெண்ட் ஜாப், அரசியல், மந்திரி, இதெல்லாமே சூரியனோட காரகத்துவம். இந்த காரகத்துவம்னா மேன் மூலம் நமக்கு கிடைக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், நல்ல ஒரு பதவி கிடைக்கணும், ஒரு ஒரு அரசியல்ல ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இந்த மூணு மூணு நாள் மறந்துடவே கூடாது. மூணு நாளுங்கிறது இந்த ரெண்டு நாள், அது ஒரு இருபது நாள் மறந்துடவே கூடாது. அதே போல சூரியனால பாதிப்பு ஏற்படுறவங்க, ஒத்த தலைவலி, தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட வியாதி, இதுக்கெல்லாமே வந்து சூரியனை தான் பிடிக்கணும். இதெல்லாம் நீங்கணும்னா சூரியனை தான் பிடிக்கணும். சரி, மார்கழி மாதத்துல சூரியன் பாத்தீங்கன்னா லேட்டா வருவாரு, சீக்கிரம் உள்ள போயிடுவாரு. அதான் குளிர் ஜாஸ்தி. இப்போ தை மாதத்துல இருந்து பாருங்க, படிப்படி படிப்படியா குளிர்காலம் கம்மியாகும். இனி உத்தராயண காலம் வர வர அப்படியே சூரியனோட நடை பாத்தீங்கன்னா வேகமா இருக்கும். இவ்வளவு காலம் மந்தமா இருந்த நடை இனிமேல் கொஞ்சம் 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 கொஞ்சமா வேகமாயி சித்திரை மாசமெல்லாம் வரப்போ சூரியனோட வேகம் அதிவேகமா இருக்கும். அதனாலதான் பகல் பொழுது நீளமா இருக்கும். அப்போ அதோட வெளிச்சமும் சூரியனோட தாக்கமும் அதிகமா இருக்கும். சரி, சூரியனை பத்தி இவ்வளவு சொல்லியாச்சு. இந்த மூணு நாளும் வழிபடணும்னு சொல்லியாச்சு. சூரியனை எப்படி வழிபடுறது?
சிம்பிள், வேற எதுவுமே வேண்டாம். சூரிய பகவான் காயத்ரி படிங்க, சூரியனோட காயத்ரி படிங்க, டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த நாள் வந்து விட்டுறாதீங்க. இப்ப pongal அன்னைக்கு சூரிய காயத்ரி நூத்தி எட்டு தடவை படிங்க. இன்னி அவரை குளிர்ச்சி படுத்தணுமா? ஆயிரத்தி எட்டு தடவை காயத்ரி படிங்க. ஏன்னா சூரியன் வந்து இந்த டைம் ரொம்ப சந்தோஷமா எதை கேட்டாலும் கொடுக்கிற நிலைமையில இருக்கிறாரு. இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, ரொம்ப கடன்காரரா இருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம். அந்த வீட்டுக்கு போறப்போ அந்த வீட்டுல வந்து சிறு சிறு சண்டைகள் சச்சரங்கள் இருக்கு, ஒரு ஒரு சோகத்தோட இருக்கு. அப்படி இருக்கிறப்போ நம்ம உள்ள போய் ஒரு உதவி நம்ம கேட்க போனா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? சரிப்பா, நம்ம அப்புறம் நான் பண்ணி பண்ணித்தரேன்ப்பா, கொஞ்சம் இதே பிரச்சனையா இருக்குப்பா, அதனால நான் கண்டிப்பா உனக்கு பண்ணி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ சமாதானப்படுத்தியாச்சும் அனுப்பிச்சுடுவார். அதாவது உங்களுக்கு நெருங்கிய உற உறவினரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய தகப்பனாரா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட நெருங்கிய ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு சுச்சுவேஷன்ல பிரச்சனையில இருக்கிறப்போ நீங்க ஒரு உதவின்னு கேட்கிறப்போ அவருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சரி நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தட்டி கழிப்பார். இதே உங்களோட விரோதி ஒருத்தர், உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அவர்கிட்ட வந்து ஒரு ஏதோ ஒரு உதவி கேட்க போகணும். ஆனா அந்த விரோதியான ஒரு ஆளுங்கூட அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு ஜாக்பாட் பிரைஸ் கிடைச்சிருச்சு, பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாரு, குடும்பம் ஃபேமிலி எல்லாம் பயங்கர சந்தோஷமா ஆனந்தமா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட இருக்கிறப்போ நீ வீட்டுக்குள்ள போற, என்னதான் பகைவனா இருந்தாலும் அட இவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கிறப்போ நீ வர்றப்ப வா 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 உட்காரு வா, என்னப்பா சொல்லுப்பா, என்னப்பா என்ன சாப்பிட்ற அப்படி இப்படின்னு அவ்வளோ உபச்சரிப்பார். ஏன்னா அவரு சந்தோஷமா இருக்கிறார். நீ வந்து கேட்காமயே அவர் வந்து ஓ இதுதான் பிரச்சனையா, ஓகே நான் பண்ணித்தரேன்ப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து உதவி பண்ணுவார். இதுதான் சூரியனோட நிலைமை. இப்போ அவரு மிகப்பெரிய சந்தோஷத்துல ஆனந்தத்துல இருக்கிற இந்த நாட்கள் ஒண்ணு pongal, இன்னொன்னு ரத சப்தமி, இன்னொன்னு சித்திரை மாசம் இருபது நாள். இந்த நாட்கள் எல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறப்போ நீங்க எது கேட்டாலும் அவரு கொடுக்கிற நிலைமையில இருப்பார், கண்டிப்பா இருப்பார். அதனால இந்த நாட்கள் எல்லாம் இந்த வருஷம் இல்லை எந்த வருஷமும் இந்த நாட்கள் எல்லாம் மறந்துடாதீங்க. நான் சொல்றதெல்லாம் வந்து சிம்பிள் பரிகாரங்கள் தான். வெறும் காயத்ரி மந்திரங்கள் தான் படிக்க சொல்றேன். கோயிலுக்கு போங்க, சூரியனை போய் சாமி கும்பிடுங்க. அந்த டைமு காயத்ரி மந்திரம் படிங்க, அவ்வளவுதான். மத்தபடி வந்து அதிகமா செலவுகள் எல்லாம் செஞ்செல்லாம் எதுவுமே நான் சொல்ல, இதை செஞ்சாவே போதுங்க. எந்த கடவுளும் வந்து லட்ச லட்சமா கேட்காதுங்க உங்ககிட்ட. அண்ட் இதெல்லாம் இந்த பரிகாரங்கள் எல்லாம் போய் பண்றோம்ல, அங்க இங்க எல்லாம் எல்லாம் அதெல்லாம் ஓரளவுக்கு தான். நிறைய காசு செலவு பண்ணி பரிகாரம் பண்ணணும்னு எந்த கடவுளும் கேட்காது. சூரியன் கிடையாதுங்க, எந்த ஒரு கிரகங்கள், எந்த ஒரு கிரகம் நமக்கு வந்து சரியில்லையா அதை சரி பண்ண காயத்ரி மந்திரம் ரெகுலரா படிச்சு பாருங்க, அதுலயே நிறைய சேஞ்சஸ் வரும். அதனால இந்த மூணு நாட்கள் இந்த சூரியனுக்கு உகந்த நாட்களை வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காயத்ரி மந்திரம் கூட உங்களுக்கு வந்து சூரிய ஓரையில பண்ணீங்கன்னா இன்னும் மேலும் சிறப்பு. பொதுவா சூரிய ஓரையில வந்து சூரிய கா காயத்ரி மந்திரம் படிக்கிறது மிகச்சிறந்தது. அது இந்த pongal டைம்ல பாத்தீங்கன்னா சூரிய ஓரை எப்ப வருதுன்னு கேட்டீங்கன்னா ஏழு டு எட்டு செவ்வாய்க்கிழமை, ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, ஏழு டு எட்டு சூரிய ஓரை. அந்த ஏழு டு எட்டு அந்த டைம்ல காயத்ரி மந்திரம், சூரிய காயத்ரி மந்திரம் படிங்க, மிகச்சிறப்பு. அடிச்சு சொல்லலாம், அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். pongal வைக்கிற நல்ல நேரம் கேட்டீங்கன்னா எட்டு டு ஒன்பது வைக்கலாம். சூரிய ஏழு டு எட்டும் கூட வைக்கலாம். எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரையில வைக்கலாம். ஏழு டு எட்டு வச்சாலும் தவறு இல்லை, எட்டு டு ஒன்பது வச்சாலும் தவறு இல்லை. சூரிய காயத்ரி யூடியூப் சேனல்லே இருக்கு. இல்லாட்டி நான் அந்த காயத்ரி மந்திரம் நான் சொல்லிடுறேன். ஓம் ஆதித்யாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இது ஒரு காயத்ரி மந்திரம் சூரியனுக்கு. இன்னும் நிறைய காயத்ரி மந்திரங்கள் இருக்கு. உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த காயத்ரி மந்திரம் எடுத்து நூத்தி எட்டு தடவை படிங்க. இல்ல காயத்ரி மந்திரம் படிக்க முடியல எனக்கு வந்து மூல மந்திரம் படிச்சீங்கன்னா பெஸ்ட். ஸோ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா படிங்க. காலையில pongal வச்சு சூரியனை கும்புறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து தேங்காய் பழமெல்லாம் வச்சு எல்லாம் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் காயத்ரி மந்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நஞ்சுண்ட சிவன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. இந்த பதிவு யாருக்காவது உபயோகமா இருக்குன்னா கண்டிப்பா இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.